ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை பொரியல் தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃபஸ்ட் டைம் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்துட்டு வெந்தயக்கீரை அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நமக்கு இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கணும். ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம், வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்துட்டு வெந்தயக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா இளம் வெந்தயக்கீரை எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு தண்டோடு போடலாம். இல்லை கொஞ்சம் முத்தலாக இருந்தாலும் தண்டை எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த நச்சு நச்சுன்னு இருக்கும், அது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நார் மாதிரி வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு நல்லா இளங்கீரையாக வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ வந்து ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பார்க்கும்போது நிறையா இருக்கும். அது வெந்ததுக்கப்புறம் வந்து இந்த கீரை வந்து இலை தானே இருக்குது ஃபுல்லாகவே அப்படின்றப்போ நமக்கு வந்து இலையெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கம்மியாயிரும். அப்புறம் வந்துட்டு இந்த கீரை வந்துட்டு இப்போ வதங்கும் போது ஸ்டார்டிங்கில் உப்பு போடாதீங்க. உப்பு போட்டிங்க அப்படின்னா அந்த கீரையோட கலர் மாறிடும். அந்த பச்சை பச்சைன்னு இருக்கு இல்லையா, அந்த பச்சை கலர் வந்து இருக்காது. அந்த கீரையில் ஒரு மாதிரி கலர் வித்தியாசமாக இருக்கும். கொஞ்ச நேரம் இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீரை நல்லா வெந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் நிறையாவே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும் கீரை அப்படின்னாலே நமக்கு வந்து பார்க்கும்போது நிறையா இருக்கும். வெந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே இது உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படிங்க நீங்கள் பருப்பு வந்து உள்ளே போட்டு அப்படி கூட சாப்பிட்லாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களோட காரத்தை அனுசரித்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து திருவி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து சீரகம் தேங்காவோட அரைச்சி கூட போனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து திருவி போட்டிருக்கேன். இது நான் தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகணும், நல்லா வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும். இப்போ
கீரையோட அளவு அனுசரித்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் வந்து கீரையோட அளவு வந்து நம்ம குறைஞ்சிரும். அதை அனுசரித்து நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கீரை வந்து எப்போவுமே ஓவர் குக் பண்ணாதீங்க. 15 மினிட்ஸ் வந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீரை வந்து நல்லாவே வெந்துட்டு நல்லா உப்பு போட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட கீரை ரெடி ஆகிட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you all.